திருத்துறைப்பூண்டியில் மறைந்த நெல் ஜெயராமன் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட தேசிய நெல் திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியது. இன்று காலை முதல் பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் கோட்டை கட்டப்பட்டு, இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளால் தோரணங்கள் கட்டப்பட்டு, தாரை தப்பட்டைகள் முழங்க மயிலாட்டம் ஒயிலாட்டத்துடன் இயற்கை விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் ஜல்லிக்கட்டு காளைகளுடன் நெல் திருவிழா ஒருங்கிணைப்பாளர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க தேசிய நெல் திருவிழா கோலாகலமாக துவங்கியது. 174 வகைக்கும் மேலாக அனைத்து நெல்மணிகளும் தேசிய நெல் திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.